மூன்றாவது செய்தியாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சந்துப்பேட்டை கூடல் நகரம் அப்படிங்கிற ஒரு பகுதி சார். அதில் கார்த்திக் அப்படிங்கிறவர் ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அப்போ அவர் தன்னுடைய வாட்ஸ்அப்பில் அவர் வந்து, அதாவது இந்த ரீல்ஸ்லலாம் நிறைய வீடியோ வருகுது. அந்த வீடியோவில் ஒன்று அவர் அது வேறு ஒரு மொழியில் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற இவர் அதை சொல்லி தன்னுடைய கருத்தையும் சேர்த்து தன்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த வாட்ஸ்அப் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பகுதியில் வைரல் ஆகிட்டு வருகுது. ஆக்சுவலி அந்த பகுதி, அந்த கடையை சுற்றி இருக்கக்கூடியவர்கள்லாம் இஸ்லாமியர்களாக இருக்காங்க. இவர் போட்ட பதிவுமே அவர்களுக்கு எதிராக இருப்பதாக எண்ணி ஒரு கூட்டம் வந்து அவரை டார்கெட் பண்ணுறாங்க. இரவு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 200-300 பேர் சேர்ந்துக்கிட்டு அவர் கடைக்கு முன்னாடி நின்று போராட்டம் பண்ணுறாங்க. அல்லாஹு அக்பர் அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அவரை உடனே கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை மிரட்டுறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளால் அதை மேனேஜ் பண்ண முடியல. அப்போ உயர் அதிகாரிகளுக்கு, மாவட்ட தலைமையிலான உயர் அதிகாரிகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு உயர் அதிகாரிகள் வந்துடுறாங்க. அவங்களும் அந்த காணொலி காட்சியில் பார்க்கும்போது வண்டியை விட்டு இறங்கி சமாதானம் பண்ணுற மாதிரி தெரியல. அது பயத்தின் காரணமாகவா இல்லை பாதுகாப்பின் காரணமான்னு தெரியல. ஜீப்பு உள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. தயவு செய்து எல்லாரும் கலைஞ்சு போயிடுங்க, நாங்கள் இவரை வந்து கைது பண்ணிட்டோம், நாளைக்கு நாங்கள் ரிமாண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிற காட்சிகள் ஒரு பிரபல யூடியூப் சேனலில் பதிவாயிருக்கு சார். இப்போ இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க?
அந்த வாட்ஸ்அப் சேனலில் உள்ள வீடியோ என்னுடைய பார்வைக்கு வந்தது. அந்த வீடியோ எப்படி இருக்குன்னா, அல்லாஹ் எதுக்கு மகிழ்ச்சி அடைவார்? தீபாவளி ஒரு சாத்தானின் பண்டிகை, மகிழ்ச்சி அடைய மாட்டார். இந்த மாதிரி இந்து பண்டிகைகள்லாம் சாத்தானின் பண்டிகை, மகிழ்ச்சி அடைய மாட்டார். ஒரு இஸ்லாமிய பண்டிகைக்குத்தான் மகிழ்ச்சி அடைவார். ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு மௌலி சொல்லிக் கொடுக்குறார். ஆக்சுவலாக அது வந்து இந்து மதத்து மீதான ஒரு தாக்குதல் தானே, அது ஒரு மத நம்பிக்கை மீது அவமரியாதை தானே. அதன் மேல் இது என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? ஆகையினால இவர் என்ன பண்ணுறாரு, அந்த வாட்ஸ்அப்பை ஷேர் பண்ணி அந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு கொஞ்சம் தரக்குறைவான வார்த்தைகளால், அதை நான் தரக்குறைவான வார்த்தைகள்னு சொல்லுகிறேன், அந்த வார்த்தைகளால் எப்படி இந்த குழந்தைகளை கெடுக்கிறார் பார் இந்த நாய் அப்படின்னு போட்டிருக்கார். இதில் நாம் கோவப்பட வேண்டியது யார் மேலுன்னா அந்த மௌலி மீது. இப்படி எப்படி நீ செய்யலாம்? உன்னால தானே இஸ்லாத்தினுடைய பெயர் கெட்டு போய் கொண்டிருக்கிறது. இந்த மதரசாக்களை ஆகையினால்தான் என்ன நம்புகிறார்கள். மதரசாக்கள் ஏன் என்பது மற்ற மதத்தின் மீது வெறுப்பை தெளிக்கிறது என்கிறார்களே, அது உண்மையாக இருக்கிறது. மதரசாக்கள் வந்து பயங்கரவாதத்தை வளர்க்கிறது என்கிறார்களே, அது உண்மையாக இருக்கிறது.
அப்படின்னு அந்த மௌல்வி யாருன்னு பார்த்து இவருக்கு எதிரான இஸ்லாமியர்கள்லாம் சண்டை போட்டிருந்தா நான் அவர்களை பாராட்டுவேன். மாறாக இவர் போட்டார். இவர் ஆனால் எனக்கு தெரிந்து இவர் அந்த மதத்தை குறை சொல்லவில்லை. நல்லாக புரிந்து கொள்ளுங்கள். நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய அபிப்பிராயம், யாரும் எந்த மதத்தையும் விமர்சிக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஹிந்து மதம் அத்தனை விமர்சனங்களை தாண்டித்தான் வந்திருக்கிறது. நாத்திகவாதின்னு பேசுகிற எல்லாரையும் இந்து மதத்தினுடைய நம்பிக்கை மீது சேற்றை அள்ளி வீசிக்கிறார், சேட்டையில் நரகளையே அள்ளி வீசியிருக்கிறார். அதெல்லாம் இந்து மதம் ஒன்றா எடுத்துக்கவே இல்லை. அதனால் உங்களுடைய மத நம்பிக்கையை அவர் இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதை கூட நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஹிந்துக்கள் மத நம்பிக்கையை விமர்சிக்கிறதுக்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அந்த உரிமை மற்ற மதத்தின் மீது இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை. அதில் மாட்டுக்கிறதே இருக்க முடியாது. மதத்தை ஒருத்தர் இழிவுபடுத்தினார், அதனால் அவருக்கு தண்டனை என்பது ஜனநாயகத்தில் கருத்து உரிமையில் கிடையவே கிடையாது. கருத்து உரிமையில் கூட மதங்களை விமர்சிக்கக்கூடிய உரிமை இருக்க வேண்டும், எந்த மதமாக இருந்தாலும். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். ஆனால் இந்த குறிப்பிட்ட அந்த கார்த்திக் ஜுவல்லர்ஸ் வந்து அந்த மதத்தை விமர்சிக்கவில்லை, அந்த மதவாதியை விமர்சிச்சிருக்கிறார். இப்போது நம்ம தீக்காரங்க என்ன சொல்கிறாங்க? நாங்கள் பிராமணர்களுக்கு எதிரி இல்லை, பார்ப்பனியத்துக்கு எதிரி. நாங்கள் ஹிந்துக்களுக்கு எதிரி இல்லை, இந்துத்துவக்கு எதிரி. இவர் நான் இஸ்லாத்துக்கு எதிரின்னு சொல்லவே இல்லையே. இந்த வெறி பிடித்த இந்த ஜிஹாத்திக்கு நான் எதிரிங்கிறதை அவர் காமிச்சிருக்கிறார். இது எப்படி அவநம்பிக்கையாக இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. அப்போது உங்களுக்கு டிமார்க்கேஷன் பண்ண தெரியலைன்னு எனக்கு தோணுகிறது. என்ன டிமார்க்கேஷன்? இது வந்து மத அவமதிப்பில் வராதுங்க, நம்பிக்கை அவமதிப்பில் வராதுங்க அப்படின்னு யாராவது சொல்லணுமா இல்லையா? சொல்லக்கூடிய அந்த 200-300 பேருக்கு சின்னோடனே சொல்லக்கூடிய இடமாக அது இல்லை. காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது. நிச்சயமாக இது கோர்ட்டில் நிற்காது, அதில் எனக்கு சந்தேகம் கிடையாது. ஆனால் இது போன்ற இடத்துக்கு தலை வணங்குவதை காவல்துறை நிறுத்த வேண்டும். அவங்க சொன்னாலும் அவங்கள கூப்பிட்டு இல்லைங்க சட்டம் இதை அனுமதிக்கலை என்று பேசுறதுக்கு ஒரு தைரியம் வர வேண்டும். அந்த வித்தியாசத்தை தெளிவுபடுத்தணும்னு நான் விரும்புகிறேன். இதெல்லாம் காவல்துறைக்கே தெளிவு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி டிசம்பர் 6 ஆமாங்க, அவங்க இழப்பு அந்த மசூதியை இடிச்சிருக்காங்க, கோபம் வர்றாங்க, அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், உங்களுக்கு எதுக்கு அனுமதி கொடுக்கணும் டிசம்பர் 6 கொண்டாடத்துக்குன்னு கேட்டுறேன். நான் சொன்னேன், அதுவும் ஏற்கனவே ஒன்று இடிவிட்டு தானே, அந்த வரலாறு நீங்கள் படிக்கலையே. அதனால் காவல்துறையில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் சமூகத்தை படித்து வர வேண்டும், ஒரு மதத்தை படித்து வர வேண்டும், மதத்தினுடைய வித்தியாசத்தை புரிந்து கொண்டு வர வேண்டும். அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நமக்கே தெரியலை, அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு மேல் அதிகாரி என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறாங்க. ஆகையினால இந்த விஷயத்தில் நடந்தது மாபோக்ரஸி, டெமோக்ரஸிங்கிற மாதிரி, ஜனநாயகங்கிற மாதிரி இது கும்பல் நாயகம். இந்த கும்பல் நாயகம் யார் நடத்துகிறார்கள் என்றால் தமிழகத்தில் ஜிஹாத்திகள் அதிகமாக நடத்துகிறார்கள். ஆகையினால காவல்துறை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அரசாங்கம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுதான் நான் இதிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தியாக பார்க்கிறேன்.